உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். திடீர் பரிசோதனைகளில் பல வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், சந்தேக நபர்களை துன்புறுத்தும் காணொளியால் பரபரப்பு. பதவி விலகுகிறாரா சபாநாயகர்? சைபர் தாக்குதலை தடுக்க எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. எக்னெலிகொடவின் மனைவிக்கு பிரிகேடியர் மிரட்டல். மத்திய கிழக்கின் போர் பதற்றத்தின் மத்தியில் ஈரானின் அதிரடி அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள்.
kilinochchi இல் திடீர் பரிசோதனைகளில் பல வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கண்டாவளை, பரந்தன் மற்றும் தர்மபுரம் பொது சுகாதார பரிசோதகர் பிரிவுகளில் 2, 3 மற்றும் 5ஆம் திகதிகளில் பொது சுகாதார பரிசோதகர் குழுவினால் உணவு கையாளும் நிலையங்கள் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. குறித்த பரிசோதனையின் போது குறைபாடுகளுடன் காணப்பட்ட உணவு கையாளும் நிலையங்களுக்கு எதிராக நேற்றைய தினம் kilinochchi நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கு நேற்றைய தினமே விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பரந்தன் பொது சுகாதார பரிசோதகர் பிரிவில் 5 பல்பொருள் விற்பனை நிலையங்கள் மற்றும் சுகாதாரமற்ற முறையில் இயங்கிய 4 உணவகங்கள், 2 வெதுப்பகங்களுக்கு 3,60,000 தண்டப்பணம் விதிக்கப்பட்டது. அத்துடன் 2 உணவகங்கள், ஒரு வெதுப்பகம் என்பன குறைபாடுகள் நிவர்த்தி செய்யும் வரை 14 நாட்களுக்கு தற்காலிகமாக மூடுமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அத்துடன் கண்டாவளை பகுதியில் 2 பலசரக்கு கடைகளுக்கு 35,000 தண்டப்பணமும், தர்மபுரம் பொது சுகாதார பரிசோதகர் பிரிவில் ஒரு பலசரக்கு கடைக்கு 10,000 தண்டப்பணமும், 2 உணவகங்களுக்கு 1,25,000 தண்டப்பணமும் விதித்ததுடன் குறைபாடுகள் நிவர்த்தி செய்யும் வரை 14 நாட்களுக்கு தற்காலிகமாக உணவுகளை மூடுமாறு நீதிமன்றினால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் வழக்கு முடிவடைந்து தேரர்கள் உட்பட 10 சந்தேக நபர்கள் சிறைச்சாலை பஸ்ஸில் ஏறும்போது கூச்சலிட்ட சந்தேக நபர்களை சிறைச்சாலை அதிகாரிகள் தாக்குதல் நடத்தும் காணொலி ஒன்றை வெளியிட்டு கலகம குசலதம்ம தேரர் கண்டனம் தெரிவித்துள்ளார். இணையதளம் ஒன்றில் குறித்த காணொலியை வெளியிட்டு அவர் தெரிவித்துள்ள மேலதிக கருத்துக்கள் இவை. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பலாங்கொடை கசப்ப தேரர் உள்ளிட்ட குழு நேற்று மீண்டும் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். நீதிமன்றில் கசப்ப தேரர் உள்ளிட்ட குழுவுக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டது. அதன் பின்னர் சந்தேக நபர்களை சிறைச்சாலைக்கு அழைத்து செல்வதற்கான நடவடிக்கையின் போது அவர்கள் நீதிமன்ற வளாகத்தில் இருந்து வெளியே வரும்போது ஒரு தேரர் பௌத்த தர்மத்துக்காக உயிரை கொடுப்பேன் என்று அச்சுறுத்தும் தொனியில் கையை காட்டி ஊடகவியலாளர்களின் கேமராக்களுக்கு தெரிவித்தார். அதன் பின்னர் சந்தேக நபர்கள் சிலர் சிறைச்சாலை பஸ்ஸில் ஏறும்போது கத்தி குழப்பத்தில் ஈடுபட்டதால் சிறைச்சாலை அதிகாரிகளில் ஒருவர் சந்தேக நபரின் காதை திருகி பஸ்ஸில் ஏறுமாறு தள்ளும் காணொலி இன்று பேசு பொருளாக்கப்பட்டுள்ளது. அந்த காணொலியை பார்த்த பௌத்த பிக்குகள் தெரிவித்த கருத்து மக்கள் மத்தியில் இவ்வாறு நடந்து கொள்ளும் சிறைச்சாலை அதிகாரிகள் சிறையில் அவர்களை என்ன கொடுமைப்படுத்துவார்கள் என்று தெரிவிக்கின்றனர். அத்தோடு அந்த அதிகாரியின் செயற்பாட்டை சக அதிகாரி ஒருவர் அவரை கண்டிப்பதையும் காண முடிகிறது. இவர்களின் குற்றம் நிரூபிக்கப்படவில்லை. சந்தேக நபர்களை நடத்தும் சர்வதேச சட்டம் மீறப்பட்டுள்ளதாக கலகம குசலதம்ப தேரர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு அரசாங்கம் பதில் கூற வேண்டும் என்றும் கூறினார். சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்னவிற்கு எதிராக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதால் அவர் பதவி விலக வேண்டிய அவசியமில்லை என்று தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் நிகால் அபிசிக்க தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு பேரவையின் தலைவரான சபாநாயகர் இந்த விசாரணையை கருத்தில் கொண்டு பதவி விலக வேண்டும் என்று எதிர்க்கட்சியினர் விடுத்து வரும் கோரிக்கைகள் குறித்து கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு கூறினார். குற்றச்சாட்டை எவரும் சுமத்தலாம், அதற்கு பதவி விலக வேண்டிய அவசியமில்லை. விசாரணை நடத்தப்பட்டு அதன் முடிவு வெளியாகிய பின்னர் தான் எந்த தீர்மானமும் எடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் கூறினார். இதற்கு முன்னர் இதுபோன்ற சூழ்நிலை இருந்ததில்லை என்றும் சபாநாயகர் விக்ரமரட்ன மீதான லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் விசாரணை முன்னெப்போதும் இல்லாதது என்றும் எதிர்க்கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. நாட்டின் முன்னணி அரசு நிறுவனங்களை தேசிய சைபர் பாதுகாப்பு செயல்பாட்டு மையத்துடன் இணைப்பதற்கான அமைச்சரவை முடிவை செயல்படுத்துவது குறித்து நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. இலங்கை CERT மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சும் இணைந்து இந்த கலந்துரையாடலை ஏற்பாடு செய்திருந்தன. நவீன உலகின் சைபர் பாதுகாப்பு என்பது இனி ஒரு தொழில்நுட்ப பிரச்சினை மட்டுமல்ல, தேசிய பாதுகாப்பு, பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் பொதுமக்களின் நம்பிக்கையை நேரடியாக பாதிக்கும் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயம் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. மேலும் தகவல் உட்கட்டமைப்பை இயக்கும் அனைத்து நிறுவனங்களுக்கும் சைபர் பாதுகாப்பு செயல்பாட்டு மையம் மூலம் முக்கியமான அரசாங்க தகவல்களை வழங்குவதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொடவின் மனைவியும் மனித உரிமைகள் செயற்பாட்டாளருமான சந்தியா எக்னலிகொடவுக்கு ஓய்வு பெற்ற ராணுவ பிரிகேடியர் ஒருவரினால் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அவர் தனது பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் வலியுறுத்தியுள்ளார். ஜனவரி 16ஆம் திகதி 0751679672 என்ற தொலைபேசி இலக்கத்திலிருந்து தனக்கு ஒரு அழைப்பு வந்ததாகவும் அழைப்பாளர் தன்னை அமைதியாக இருக்குமாறும் இல்லையெனில் கணவரை போன்ற நிலையை எதிர்கொள்ள நேரிடும் என்று மிரட்டியதாகவும் சந்தியா எக்னலிகொட தெரிவித்துள்ளார். என் கணவருக்கு நீதி கேட்டு நான் போராடி வருவதால் கடந்த 16 ஆண்டுகளாக பல்வேறு நபர்களிடமிருந்து எனக்கு அச்சுறுத்தல்கள் வருகின்றன. ஆனால் இந்த அழைப்பு என்னை பயமுறுத்துகிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அச்சுறுத்தல் முந்தைய ஆட்சியின் போது வந்திருந்தால் எனக்கு ஆச்சரியமில்லை. ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியில் வருவது எனக்கு ஆச்சரியமாக உள்ளது. பிரகீத் எக்னலிகொட கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களில் ஒருவருக்கு இராணுவத்தால் பதவி உயர்வு வழங்கப்பட்டதை அறிந்து மேலும் அதிர்ச்சியடைந்தேன் என்றும் அவர் கூறினார். ஈரான் மீதான பொருளாதார தடைகளை அமெரிக்கா முழுமையாக நீக்கினால் தங்களின் உயர்மட்ட செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தின் வீரியத்தை குறைக்க தயாராக இருப்பதாக ஈரான் அறிவித்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ஈரானின் அணுசக்தி துறை தலைவர் முகமது இஸ்லாமி 60% செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை நீர்த்து போக செய்வது என்பது பதிலுக்கு அனைத்து தடைகளும் நீக்கப்படுமா என்பதை பொறுத்து அமையும் என்று தெரிவித்தார். அணு ஆயுத தயாரிப்புக்கு தேவையான 90% தகுதிக்கு மிக நெருக்கமான 60% அளவில் யுரேனிய செறிவூட்டும் ஒரே ஒரு அணு ஆயுதமற்ற நாடு ஈரான் மட்டுமே என்று ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. ஈரானின் இந்த அறிவிப்பு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அணுசக்தி விவகாரத்தில் விதித்துள்ள கடும் நிபந்தனைகளுக்கு மத்தியில் ஒரு முக்கிய சமிக்ஞையாக பார்க்கப்படுகிறது. ஈரானின் அணுசக்தி திட்டம் முற்றிலும் அமைதி வழியிலான தேவைகளுக்கு என்று அந்நாடு தொடர்ந்து வாதிட்டு வருகிறது. எனினும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானின் யுரேனியம் செறிவூட்டலுக்கு பாரிய தடையை விதிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளார். இந்த சூழலில் அமெரிக்கா மற்றும் ஈரானிடையே மறைமுக பேச்சுவார்த்தைகளை நடத்தி வரும் ஓமான் நாட்டிற்கு ஈரானின் உயர் தேசிய பாதுகாப்பு பேரவையின் தலைவர் அலி லாரிஜானி இன்று பயணம் மேற்கொள்ள உள்ளார். சுமார் 8 மாத இடைவெளிக்கு பிறகு ஓமான் தலைநகர் மஸ்கட்டில் மீண்டும் தொடங்கியுள்ள அந்த பேச்சுவார்த்தைகளில் லாரிஜானி ஈரானின் புதிய நிலைப்பாடுகள் மற்றும் நிபந்தனைகள் பற்றி செய்திகளை பரிமாறிக்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். திடீர் பரிசோதனைகளில் பல வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், சந்தேக நபர்களை துன்புறுத்தும் காணொளியால் பரபரப்பு. பதவி விலகுகிறாரா சபாநாயகர்? சைபர் தாக்குதலை தடுக்க எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. எக்னெலிகொடவின் மனைவிக்கு பிரிகேடியர் மிரட்டல். மத்திய கிழக்கின் போர் பதற்றத்தின் மத்தியில் ஈரானின் அதிரடி அறிவிப்பு.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.